അഭയകരം കിടക്കമാ അഭയകരം കിടക്കമാ ഗുരുനാഥൻ ചരണത്തിൽ നിഴൽ കിടക്കമാ ഗുരുനാഥൻ ചരണത്തിൽ നിഴൽ കിടക്കമാ നം ചരണത്തിൽ നിഴൽ വിളി കിടക്കമാ அபய கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா நம் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா நங்கூரம் போல் குருநாதன் கடை விழியிருக்க நங்கூரம் போல் குருநாதன் கடை விழியிருக்க சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்து நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்து நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்து விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா അഭയ കരം കിടക്കമാ അഭയകരം കിടക്കമാ ഗുരുനാഥൻ ചരണത്തിൽ നിലൽ കിടക്കമാ ഗുരുനാഥൻ ചരണത്തിൽ നിലൽ കിടക്കമാ கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால் கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால் உனக்கென்றே உனக்காக எனையாக்குவேன் உனக்கென்றே உனக்காக எனையாக்குவேன் நினைக்காத துன்பம் பல எனை வந்து சேரும் போது நினைக்காத துன்பம் பல எனை வந்து சேரும் போது நினைக்காத துன்பம் பல எனை வந்து சேரும் போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா ஊனை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா நம் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர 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 हर घर शंकर जय जय शंकर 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 हर घर शंकर जय जय शंकर